நம்மளுடைய இந்த அவனா இவனா இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இந்த வாரம் எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஃபஜர் தொழுகை நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு முக்கியத்துவங்கிறது. அதுல நம்ம என்ன பார்க்கறோம்னா, ஃபர்ஸ்ட் ரக்காயத்து வந்து ஃபர்லா இல்ல இரண்டாம் ரக்காயத்து ஃபர்லா? கேட்கறதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல. முதல் ரக்காயத்து தான் ஃபர்லுன்னு சொல்றதுக்காக நம்மளுடைய கவுதியை சேர்ந்த அக்கீதாவில் சிறந்த அறிஞர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு டவுட்டு ஜமாத்தை சார்ந்த தாய்கள் ஒரு பக்கம் இரண்டாம் ரக்காயத்து தான் ஃபர்ல் என்று அடித்து நிரூபிப்பதற்காக வந்திருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எந்த அடிப்படையில நீங்க முதல் ரக்காயத்து தான் ஃபர்லுன்னு சொல்றீங்க?
பாய், நீங்க தானே சொன்னீங்க ஃபஜர் தொழுகை தான் முக்கியம்ன்ட்டு. அது முக்கியமா இருக்கிறதுனால தான் அல்லாஹ் வந்து ஒரு நாளோட ஃபர்ஸ்டா வச்சிருக்கான். அப்போனா ஃபர்ஸ்ட் இதுல இருக்கிற எல்லாமே முக்கியமாக தான் இருக்கும். அப்போனா ஃபஜர் தொழுகையில் ஃபர்ஸ்ட் ரக்காத் தானே ஃபர்லா இருக்கும். இதிலே தெரியுது.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கையில் என்னங்க சிறப்பு இருக்கு? ஒரு செயல் ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் செயல தானே சிறப்பு இருக்கு. அதை தானே அல்லாஹ் விரும்புறான். அப்ப இரண்டாவது ரக்காயத்து தான் ஃபர்லு.
பாய், முதல் ரக்காயத்துல சனா இக்காமத்து எல்லாம் வருது. அப்போ முதல் ரக்காயத்து தான் ஃபர்லு.
ரெண்டாவது ரக்காயத்துல தானே அத்தியாயத்து ஓதுறோம், சலாம் கொடுக்குறோம். அப்ப ரெண்டாவது ரக்காயத்து தானே ஃபர்லு.
பாய், ஜும்மால யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை இருக்கு. அதே மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹா தான் குரான்ல ஃபர்ஸ்ட் இருக்கு. அதோட சிறப்பு என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மறுமையில அல்லாஹ் வந்து ஒரு முதல்ல ஒரு அடியான்ட்ட தொழுகையை பத்தி தான் விசாரிப்பான். ஏங்க இந்த ஹதீஸ்லாம் பார்க்கும்போது முதல்ல உள்ளதுக்கு தான் இஸ்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் தருது. அப்போ வந்து முதல் ரக்காய் தானே ஃபர்லு.
ஏங்க, நம்மளோட வேதமே இறுதி வேதங்க. நம்மளே இறுதி சமுதாயம் தான். முதல்ல வந்து ஆதம் நபிக்கு சிறப்பு அதிகமா, இல்லை கடைசியாக வந்த ரசூலுல்லாஹ்க்கு சிறப்பு அதிகமா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடைசிக்கு தாங்க வெயிட் அதிகமாக கொடுக்குது இஸ்லாமு. அதனால இரண்டாவது ரக்காய் தான் நான் ஃபர்லுன்னு சொல்லுவேன்.
எந்த விஷயம் ஆரம்பிக்கிற முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் தானே முக்கியம். அப்போ ஃபர்ஸ்ட் தான் ஃபர்லு.
குரான்ல அல் அவ்வல்ங்கிற வார்த்தை எண்பது இடத்துல இருக்கு. அதே மாதிரி இஸ்லாத்தை முதல்ல ஏத்துக்கிறவங்களுக்கு தான் அந்தஸ்தும் அதிகம், மதிப்பும் அதிகம். முற்காலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. குகையில மூணு பேர் மாட்டிட்டாங்க. அதுல ஒரு நல்லடியார் வந்து மாடு பால் கறந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு தான் முதல்ல கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கொடுத்தாங்க. இதற்காகவே முதல்ல பெற்றோர்களுக்கு கொடுத்ததுக்காகவே அல்லாஹ் அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து விடுவிச்சான். அப்ப இஸ்லாம் முதல்ல செய்யக்கூடிய விஷயத்தை தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குது. அப்ப முதல் ரக்காய் தான் ஃபர்லு.
குரான்ல கடைசி மூணு சூறாக்கு தான் பவர் ஜாஸ்தி. அதே மாதிரி லாஸ்ட் நைட் தொழுற தகஜத்துக்கு தான் சிறப்பு அதிகம். இதனால லாஸ்ட் ரக்காய் தான் ஃபர்லு.
ஃபர்ஸ்ட் இஸ்லாத்துல ஏத்துக்கிறது மட்டும் சிறப்பு கிடையாது. லாஸ்ட் வரைக்கும் இஸ்லாத்துல இருந்து சொர்க்கம் போகணுங்க. ஒரு மனுஷனுடைய லாஸ்ட் முடிவு நல்ல முடிவாகணும். இப்ப லாஸ்ட் தான் முக்கியம். லாஸ்ட் ரக்காய் தான் ஃபர்லு.
முதல் கலிஃபா அபூபக்கர் தானே சிறப்பு அதிகம்.
சஹாபி சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க. சஹாபி சொல்றதெல்லாம் மார்க்கம் கிடையாது.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், இது வழிகேடு, இது முஃதஸிலாவுடைய கொள்கை.
இது ஷிர்கு. இவங்க பின்னாலாம் தொழுவே கூடாது. இவங்களாம் ஷிர்க்குவாதி.
சஹாபாக்களை பின்பற்றுறது ஷிர்கா?
சகாபி எல்லாம் வந்து ஏத்துக்க முடியாதுங்க.
சகாபாக்களுக்காக எங்க உயிரை கூட கொடுப்போம்.
பாய், ஏன் பாய் கோபுறீங்க? உட்காருங்க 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 பாய், உட்காருங்க உட்காருங்க பாய். ஏன் பாய் கோபப்படுறீங்க? அமைதியா இருங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்னங்க இதை பார்க்கும்போது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கா? ஃபஜர் தொழுகையை போய் எங்கேயாவது பிரிக்க முடியுமா? இதுதான் இந்த சமுதாயத்தோட இன்றைய நிலைமை. பிரிக்கவே முடியாத விஷயத்தை ரெண்டா பிரிச்சு அடிச்சுக்கிறது முஸ்லிம்களால மட்டும்தான் பண்ண முடியுது. இல்லா மாஷா அல்லா. லா இலாஹ இல்லல்லா கலிமா thawheeda இல்ல hakimiyyava? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது மார்க்கத்தை கத்து தரத்துக்கா இல்ல அரசியலை கத்து தரத்துக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது அகீதாவுக்காகவா இல்ல ஆட்சிக்காகவா? இந்த மாதிரியான முட்டாள்தனமான ஆய்வெல்லாம் முஸ்லிம்களால மட்டும்தான் பண்ண முடியுது. இல்லா மாஷா அல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது முழு மனித வாழ்க்கையை கத்து தரத்துக்கு இல்லையா? அவங்க தீனையும் துனியாவையும் பிரிச்சாங்களா இல்ல சஹாபாக்கள் தான் பிரிச்சாங்களா? தௌஹீதுனா அல்லாஹ் மட்டும் ஏத்துக்கிட்டு மற்ற கடவுள்கள் நிராகரிக்கிறது மட்டும் கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மட்டும் ஏத்துக்கிட்டு மற்ற கட்டளைகளை நிராகரிக்கிறது தான் தௌஹீத். அல்லாஹ் கொடுத்திருக்க வாழ்க்கை முறையை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற வாழ்க்கை முறையை நிராகரிக்கிறது தான் தௌஹீத். இஸ்லாமிய சித்தாந்தத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு மற்ற சித்தாந்தங்களை நிராகரிக்கிறது தான் தௌஹீத். இதை நம்ம மனசுல முழுசா ஏத்துக்காத வரைக்கும் நம்மளால உண்மையான முஸ்லிம்கள் ஆகவே முடியாது. அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்காது. இதுதான் தௌஹீத். ரசூல்லா இதை கத்து தரத்துக்கு தான் வந்தாங்க. அதை விட்டுட்டு ஆட்டுறதா நீட்டுறதா, தொப்பி போடலாமா வேணாமா, எட்டா இருபதா, இந்த மாதிரி மசாயில் அடிச்சுக்கிறதுக்காக ரசூல்லா வரல. அல்லாஹ் சொல்றான், தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இப்படி மார்க்கத்தை கூறு போட்டு அடிச்சுக்கிறது தான் சைத்தானுடைய அடிச்சுவடுகள். இன்னைக்கு தன்னுடைய ஜமாத்துல உள்ள முஸ்லிம்களை தவிர மற்ற ஜமாத்துல உள்ள முஸ்லிம்களை யாரும் முஸ்லிம்களாவே பாக்குறது இல்ல. இதுதான் சைத்தானுடைய அடிச்சுவடுகள். அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லியிருக்காங்க, யார் தொழுகையும் ஜக்காத்தையும் பிரிக்கிறார்களோ அவர்களோட நான் போராடுவேன் அப்படின்னு. நம்ம எந்த நிலையில இருக்கோங்கிறத யோசிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு மார்க்கத்தை கூறு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி மார்க்கத்தை கூறு போடுறது தான் சைத்தானுடைய அடிச்சுவடுகள். நாம இப்படி மார்க்கத்தை கூறு போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளால ஒருபோதும் ஜெயிக்கவே முடியாது. சைத்தான் தான் அவனுடைய சபதத்துல ஜெயிப்பான். பிரிவினை பேசுற இந்த மாதிரியான இயக்கங்களை கைவிட்டுட்டு இஸ்லாத்தை கையில எடுக்கணும். இந்த மாதிரியான மசாகில் பேசுறதை விட்டுட்டு முழு இஸ்லாத்துடனும் முழு தௌஹீதுடனும் வாழக்கூடிய மக்களாக நம்ம மாறணும் இன்ஷா அல்லாஹ்.
அல் ஹாகிமியத்து லில்லாஹ், ஆட்சி ஏற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கே சொந்தம். அல்லாஹ் எதை ஆட்சி என்று இந்த மக்களுக்கு சொல்கிறானோ, அல்லாஹ் எதை அரசாட்சி என்று இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறானோ, எந்த ஷரியத் இந்த பூமியில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நபிமார்களின் மூலம் சொல்லி இருக்கிறானோ, அந்த ஷரியத் முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட வகையிலே நிலைநாட்டப்பட வேண்டும். இப்படி ஏராளமான வசனங்கள், சற்றேறக்குறைய சுமார் இருநூறு வசனங்கள் அல்லாஹ் எதை இந்த உலகத்திற்கு ஆட்சி அதிகாரத்திற்குரிய அரசியல் சாசனமாக இறக்கி வைத்திருக்கிறானோ அதை வைத்து தீர்ப்பு செய்யப்பட வேண்டும்.
சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே இருக்கிறது. இந்த சட்டம் இயற்றுகின்ற அதிகாரத்தில் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பங்கு கொடுத்தால் அவன் ஷிர்கு செய்கிறான், அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு இந்த விஷயத்தில் கட்டுப்பட்டால் அவன் ஷிர்குல் அக்பரை செய்கிறான்.
இஸ்லாமிய அடிப்படையிலே யாராவது அரசியல் பேசினார்கள் என்று சொன்னால் அரசியல் வேறு இஸ்லாம் வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு புதுமையான சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இஸ்லாம் வேறு அரசியல் வேறு என்று இஸ்லாத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்தி அரசியலை இஸ்லாத்திலிருந்து அப்புறப்படுத்தி பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மனித வாழ்க்கையிலே சந்திக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா துறையிலையுமே இந்த திருமறை குர்ஆன் தலையிட்டு இப்படி நடக்க வேண்டும், இப்படி நடக்கக்கூடாது என்று தெளிவான இலக்கத்தை இலக்கணத்தை சொல்லித்தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம்.